கங்கையிலேருந்து நீர் கொண்டு வந்து நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தில் அன்னாபிஷேகம் நடைபெறுது. அதை தான் பார்க்க போகிறோம்.
அதை கண்ணால் பார்த்தாலே அவ்வளோ கோடி சிவனை பார்த்த மாதிரி கணக்கு.
ஓ
ஒரு அரிசிலையும் ஒரு சிவனை இருக்கிறதா ஒரு
ஓ ஒவ்வொரு அரிசிலையும் ஒரு சிவன்.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு.
இந்த பாய்லரில் தண்ணியையும் ஹீட்டையும் சரியாக மெயின்டைன் பண்ணி எரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
பத்து நிமிஷத்துக்கு ஒரு ஒரு மூட்டை போயிட்டுருக்கு.
பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஓ மொத்தம் எத்தனை குக்கர் நம்ம மொத்தம்?
ஒரு மூட்டை ஒரு மூட்டை ரைஸு இருபத்தாறு கிலோ, ஆறு குக்கர், ஒவ்வொரு மூட்டை பத்து நிமிஷத்துக்கு.
ஆறு குக்கர்லேயும் ஒவ்வொரு முட்டை பத்து நிமிஷத்துக்கு வடிக்கலாம்.
நம்ம இட்லி எப்படி வைக்கிறோம் நீராவிலேருந்து, அந்த மாதிரி தான் இது சாப்பாடை வைக்கிறோம்.
ஸ்டீம் மட்டும்தான். ஆமாம், இது ஹீட் பண்ணி அந்த ஆவி மூலம் அந்த குக்கர்.
ஆ, ஆவி மூலமாக போகுது.
ஓகே, ரொம்ப நன்றி.
லிங்கத்துக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறது வந்து பார்க்கறது காண கண்கோடி வேண்டும். அவ்வளோ சாதத்தை வடித்து மேலே போட்டு தீபாரத்தனை காட்டுறப்போ அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும்.
ரெண்டு பெரிய ஃபேன் வச்சு ஆறுனதுக்கு அப்புறம் தான் அதை நிரப்பி சிவன் கிட்ட போகுது. பாருங்க, சாதத்தை கொட்டுறாங்க பாருங்க, ஆவி பறக்க வருது. அப்பா.
இந்த பிரம்மாண்ட சிவனை சுற்றியுமே பெரம்பு வளையங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் தான் இந்த அன்னத்தை கொட்டி அபிஷேகம் நடக்கும்.
என்னென்ன சுவாமி கிட்ட வேண்டிக்கிறோமோ அது எல்லா பலனும் கிடைக்கும். என்னென்ன நல்லது நடக்கணும்னு நினைக்கிறோமோ எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
கங்கையிலேருந்து நீர் கொண்டு வந்து நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தில் அன்னாபிஷேகம் நடைபெறுது. அதை தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் வடிச்சிட்டு இருக்காங்க. அந்த காட்சியெல்லாம் பாருங்க. ஃபுல்லாக இங்கே சுட சுட சாதங்கள் வடித்து ஆற வச்சுட்டு இருக்காங்க. அது எல்லாமே கூடைகளை நிரப்பி ஆறின பிறகு ட்ரேல வந்து கோயில் சிவன் சிவலிங்க கிட்டக்கே போவோம். அந்த காட்சியை பார்க்கலாம். இங்கே போல் ட்ரே செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் கூடைகளை நிரப்பி ஆறின பிறகு அதை சிவன் கிட்ட அப்படியே தள்ளி விட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அது முழு காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இதில் நூற்றுக்கணக்கான பேர் பங்கேற்று பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா கிட்ட போய் கேட்கலாம். ஐயா, நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு அறுபது பேர் வந்திருக்கோம்.
அறுபது பேர். உங்கள் பணி என்ன இன்னைக்கு?
இந்த அன்னத்துக்கு சாதம் வச்சு சுவாமிக்கு கொண்டு போய் சமர்ப்பணம் செய்து இது பண்ணுறோம்.
ஓ
எல்லாரோட சார்பாக எல்லாரும் கொடுத்த அரிசியை அதை அன்னமாக்கி பாய்லர் ஸ்ட்ரீமில் பண்ணி அன்னமாக்கி கொண்டு போய் சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம்.
ஓ ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா சொன்ன மாதிரியே நிறைய பேர் இது பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா சாதத்தை ஆற வச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். கங்கை கொண்ட சோழபுரம் மிக விசேஷமான ஸ்தலம். ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் ரொம்ப விசேஷம். காலம்பரம் ஆரம்பித்து மூணு மணிக்கு ஆரம்பித்து அப்புறம் வந்து அன்னத்தை இது பண்ணி இது பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமா.
நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு. நமச்சிவாய திருச்சிற்றம்பலம். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். காணக்கூடிய எல்லாருக்கும் எல்லா சௌகரியங்களும் எல்லா நலங்களும் பெற்ற எம்பெருமானை சிவபெருமானை பிரார்த்திக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
இந்த பாய்லரில் தண்ணியையும் ஹீட்டையும் சரியாக மெயின்டைன் பண்ணி எரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
இது வந்து அந்த ஐயருங்களாம் சேர்ந்து அன்னாபிஷேகம் பண்ணுறதுக்கு பொதுமக்கள் அனைவரும் வந்து அன்னதானம் அன்னம் அன்னாபிஷேகத்துக்கு அரிசி எல்லாம் கொடுக்கறது.
ஓகே, நீங்கள் என்னென்ன பணிகள் செய்வீங்க இந்த விசேஷம் போது சிவனுக்கு?
இந்த விஷய இந்த விசேஷத்துக்கு வந்து நாங்கள் வந்து தொற்பனை என்ன பண்ணுவோம்னு கேட்டால், இந்த இவங்களுக்கு ஐயருங்களுக்கு இருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அந்த க மடத்தில் சாப்பாடு அவங்களுக்கு வரவங்க பரிமாறிக்கிட்டு அன்னதானம் பண்ணிக்கிட்டு பரிமாறிக்கிட்டு இந்த கோயிலில் நம்ம நற்பணி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, நீங்களே எந்த ஊர்?
நான் திருச்சி பக்கத்தில் டால்மியா.
ஓகேண்ணா. இவங்கெல்லாம்
நாங்கள் கங்கை கொண்ட சோழபுரம்.
இவங்க இங்கே லோக்கல் பக்க கங்கை சொல்ல எங்களோட பாய்லர் ஆப்ரேட்டர்.
கங்கை கொண்ட சோழபுரம் தான். உங்களோட பணி என்னன்னாங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் கிட்ட போயிட்டு.
பாய்லர் குறைஞ்சது ஐம்பது பிஎஸ்ஐ, மினிமம் முப்பது பிஎஸ்ஐல வச்சு மீடியமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகேங்கண்ணா. ஓகே,
பத்து நிமிஷத்துக்கு ஒரு ஒரு மூட்டை போயிட்டுருக்கு.
பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு.
ஒரு மூட்டை ஒரு மூட்டை ரைஸு இருபத்தாறு கிலோ, ஆறு குக்கர், ஒவ்வொரு மூட்டை பத்து நிமிஷத்துக்கு ஒரு
ஓ, மொத்தம் எத்தனை குக்கர்ண்ணா? மொத்தம் ஆறு குக்கர்லேயும் ஒவ்வொரு முட்டை பத்து நிமிஷத்துக்கு வடிக்கலாம். மொத்தம் எத்தனை கிலோ இன்னைக்கு சொல்லியிருக்காங்க?
டோட்டல் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ சொல்லியிருக்காங்க.
பா, ரெண்டரை டன்னு.
ஆ
ஓகேங்கண்ணா. இன்னைக்கு காலைல எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க?
காலைல எட்டரை மணிக்கு சாப்பாடு எடுக்க ஆரம்பிச்சாச்சு.
ஓ, எட்டரைலேருந்து ஸ்டார்டிங்.
ஆ
அப்போ எப்போ பாய்லர் பற்ற வச்சதுலாம்?
காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் பத்தாச்சு.
ஓ, ஓகேங்கண்ணா. நீங்கள் நீங்கள் எத்தனாவது வருஷம் இந்த பணியில் இருக்கீங்க?
இது ரெண்டாவது வருஷம்.
ரெண்டாவது வருஷம். ஓகே. ஓ ஓ ஓகே.
நமக்கு தேவையான ப்ரெஷர் அப்போ தான் எடுத்து கொடுக்கும்.
ஓ, ஹீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் விறகு.
ஆமாம், வாட்டர் லெவல் குறையாமல் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும். ப்ரெஸ்
இது எவ்வளோ கெப்பாசிட்டிண்ணா வாட்டர் லெவல்?
வாட்டர் லெவல் முக்கால் அந்த கிளா லிட்ரு வந்து எழுநூறு லிட்ரு.
ஓ, லிட்ரு லிட்டருண்ணா எழுநூறு லிட்ரு. இதை வச்சு ஆறு குக்கர் பண்ணுறீங்க.
ஆமாம்,
ஓகே,
இதில் ஒன்லி ஸ்டீம். நம்ம இட்லி எப்படி வைக்கிறோம் நீராவிலேருந்து, அந்த மாதிரி தான் இது சாப்பாடை வைக்கிறோம்.
ஸ்டீம் மட்டும்தான். ஆமாம், இது ஹீட் பண்ணி அந்த ஆவி மூலம் அந்த குக்கர்.
ஆ ஆவி மூலமாக போகுது.
ஓகே, ரொம்ப நன்றிங்க. ஒவ்வொரு சாதம் வடித்ததுக்கப்புறமா அதை நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறம் தான் திருப்பியும் ரீஃபுல் பண்ணி சாதம் வடிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாதத்தெல்லாம் ஃபுல்லாக ஆற வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பெரிய ஃபேன் வச்சு ஆறுனதுக்கப்புறம் தான் அதை நிரப்பி சிவன் கிட்ட போகுது.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, அங்கேயே நில்லு. ஆ வரும்போது கிளம்பு, அப்படியே எடுத்துருங்க, அதையும் எடுங்க.
பாருங்க, சாதத்தை கொட்டுறாங்க பாருங்க, ஆவி பறக்க வருது. அப்பா, ஃபுல்லாக ஆற வச்சுட்டு இருக்காங்க.
காஞ்சி பெரியவர் வந்து ஒரு காலத்தில் இங்கே அன்னாபிஷேகம் நாற்பது வருஷம் முன்னாடி இங்கே பண்ணணும் அப்படிங்கிறத அவர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி நாற்பது வருஷமாக மேலே நடந்துட்டு வருது. இது இது வந்து அன்னத்தை வந்து சிவனுக்கு படைக்கும்போது அந்த மேலே அபிஷேகம் பண்ணும்போது அது பல உயிரினங்களுக்கு போய் சேர்றதுங்கிறது தான் அதோட தாத்பரியம்.
ஓ சரி. ஓ ஓகே.
அது வருஷத்தில் ஐப்பசி பௌர்ணமியில் பண்ணுறது தான் விசேஷம்.
அது என்ன மாதிரி அன்னத்தில் என்னென்னலாம் அதில் சேரும்? காய்கறிகள்லாம் போடுவாங்களா எப்படி?
காய்கறிகள்லாம் போடுறதெல்லாம் அது அது அவங்க மேல் கொண்டு அவங்களா பண்ணுறது.
ஓ சரி.
மெயின் கோர் வந்து அன்னத்தை மேலே அபிஷேகம் பண்ணி அதை வந்து மேலே இருக்கிறது மனுஷங்க சாப்பிடலாம், நடுப்புற இருக்கிறத விலங்குகள் சாப்பிடும், கீழே இருக்கிறத மீனுக்கு போடுறது, இந்த மாதிரி ஒரு இது நடக்கும்
ஓ, ஐதீகம். இப்போ இதில் கலந்துக்கிட்டா பக்தர்களுக்கு என்ன சிறப்பு?
இதில் அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிறதுங்கிறதே வந்து ஒரு அதை கண்ணால் பார்த்தாலே அவ்வளோ கோடி சிவனை பார்த்த மாதிரி கணக்கு.
ஓ
ஒவ்வொரு அரிசியிலையும் ஒரு சிவனை பார்க்கறது,
ஒவ்வொரு அரிசிலையும் ஒரு சிவனை இருக்கிறதா ஒரு
ஓ, ஒவ்வொரு அரிசிலையும் ஒரு சிவன்.
சிவன் பார்க்கலாம், நீண்ட நாள் பஞ்சம் வராது அப்படிங்கிற ஒரு ஐதீகத்தால் இதை பண்ணுறோம்.
ஓ ஓ ஓகே. இப்போ எத்தனை பக்தர்கள் வருவாங்கன்னு நீங்கள் கணிக்கிறீங்க?
நாங்கள் ஒரு பத்தாயிரம் பக்தர் வருவாங்க.
பத்தாயிரம் பக்தர்கள்.
இங்கே வந்து போகிறவங்க மொத்தமாக சேர்த்தா ஒரு பத்தாயிரத்துக்கு.
ஓ, இது எல்லாருமே சாப்பிடலாம். இந்த
எல் எல்லாம் சாப்பிட்லாம்.
சாப்பாடுலாம் அன்னதானம் எல்லாம் இருக்குது,
இது இல்லாமல் அங்கே கல் ஒரு மண்டபத்தில்,
காஞ்சி காமகோடி மண்டபம்னு சொல்லு,
காஞ்சி காமகோடி மண்டபத்தில் எல்லாருக்கும் எல்லாருக்கும் அன்னதானமும்
கங்கை கொண்ட சோழபுரத்தில் சொல்லு.
பிரசாதமும் கொடுக்குறோம்.
ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு மூவாயிரம் பேர் அன்னதானத்துக்கு காலையிலேருந்து மதியம் வரைக்கும் ஒரு மூவாயிரம் பேருக்கு அன்னதானம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
காலை காலையிலேருந்து மதியானம் வரைக்கும்
காலையிலேருந்து தான்
இப்பயே நடந்துட்டு இருக்கு.
நடந்துக்கிட்டு இருக்கு.
நடந்துகிட்டு இருக்கு.
எப்போ நடந்துன்னு இருக்கும்.
இப்போ எல்லா இப்போ எல்லா பக்தரும் போனாக்கா மதிய உணவு வடை பாயசத்தோடு சாப்பிட்லாம்.
ஆல்ரெடியே நடந்துகிட்டு இருக்கு. அஞ்சு மணி வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ இந்த சாதம்லாம் அன்னெல்லாம் நல்லா கா ஆற வச்ச பிறகு அதை கூடைகளை நிரப்பிட்டு இருக்காங்க. இந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. இந்த ட்ரேல நிரப்புறாங்க. ஒன்றுலேயும் ஆறு கூடைகள், மொத்தம் ரெண்டு ட்ரே. ஃபுல்லாக பின்னாடி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ ரெண்டு டன் அரிசியில் வந்து சாதம் வடிச்சிருக்காங்க. அது ஒன்று ஒன்றா அந்த ட்ரேல வந்து வந்து அந்த கூடைகள் ஒன்று ஒன்றா சிவன் கிட்ட போயிட்டுருக்கு. இந்த சாதம் வடிக்கிற ப்ராசஸ் காலையில் மூணு மணிக்கு ஆரம்பித்தாங்களாம். வெறும் கூடைகள் போயிட்டுருக்கு. சூப்பரான ஒரு செட்டப் பண்ணி சிவன் கிட்ட போய்கிட்டு சாதங்கள் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆறு கூடைகள் இப்போ அப்படியே பாஸ் பண்ணுவாங்க பாருங்க. பாசிங் ஆகி போயிட்டே இருக்கும் உள்ள.
அப்படியே உள்ள ஒவ்வொருத்தவங்கள்ட்ட பாசிங் ஆகிறத பார்க்கலாம்.
காஞ்சி மடம் சார்பாக இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இவங்க அப்படியே சிவன் வரையுமே அங்கே நிற்கிறாங்கங்க லைனாக. கூடை அப்படியே பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. திருப்பி சிவன் மேலே கொட்டிய பிறகு அந்த கூடையும் மாற்றி விடுறாங்க.
அப்படியே கடந்து போயிட்டே இருக்கும் சிவலிங்கம்.
ரொம்ப ஒரு சிறப்பான பணி. உள்ளே போகலான்னு பார்த்தா நல்ல கூட்டம் வந்துருச்சுங்க. நிறைய பக்தர்கள் சிவனை கிட்ட போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தார் சிவன் இங்கிருந்து பார்க்கவே. அன்னாபிஷேகம் பண்ணுறதுக்காகவே இந்த பிரம்மாண்ட சிவனை சுற்றியுமே பெரம்பு வளையங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதில் தான் இந்த அன்னத்தை கொட்டி அபிஷேகம் நடக்கும். ரெண்டரை டன் அன்னத்தையும் கொட்ட சாயந்தரம் ஒரு ஐந்து மணி வரையும் ஆயிடுங்க. ஆறு மணிக்கு மகா தீபாராதனை நடக்கும். ஆறு மணிக்கு மகா தீபாராதனை முடிஞ்ச பிறகு இந்த அன்னத்தை பக்தர்களுக்கும் பறவைகளுக்கும் மீன்களுக்கும் கொடுக்கணுங்கிறது தான் ஒரு ஐதீகம். உலகத்திலே கருவறையில் உள்ள மிகப்பெரிய சிவலிங்கம்னா அது நம்ம கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பதிமூணு அடி உயரம் பிரம்மாண்ட பிரகதீஸ்வரர் தான். எப்பா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்காருன்னு பாருங்க. உள்ள அன்னத்தை கொட்டிய பிறகு அந்த கூடைகள் அப்படியே பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. எவ்வளோ கூட்டமும் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு, இவங்களும் ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
கலந்துக்கிட்டா என்ன மாதிரியான சிறப்புகள்?
இந்த அன்னாபிஷேகம் வந்து கலந்துக்கிறதே ஒரு பெரிய புண்ணியம். அதுவும் நான் மெட்ராஸ்லேருந்து வந்து இதான் முதல் முறையாக கலந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்ன சுவாமிகிட்ட வேண்டிக்கிறோமோ அது எல்லா பலனும் கிடைக்கும். என்னென்ன நல்லது நடக்கணும்னு நினைக்கிறோமோ எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
இன்னைக்கு
நான் வந்து சிதம்பரம் பக்கம் புவனகிரிலேருந்து வந்திருக்கேன்.
ஓகேண்ணா, எதுக்காண்டி அன்னாபிஷேகத்துக்கு வர்றது?
இந்த வருஷம் வருஷம் வருவோம் இந்த கோயிலுக்கு அன்னாபிஷேகத்துக்கு. தஞ்சை பெரிய கோயிலை விட இந்த கோயில் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பக்கம் இருக்க ஒரு ரெண்டாவது பக்கம். இந்த கோயிலுடைய சிறப்பு லிங்கத்துக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறது வந்து பார்க்கறது காண கண்கோடி வேண்டும். சங்கர மடத்துலேருந்து வந்து அவ்வளோ சாதத்தை வடித்து மேலே போட்டு தீபாரத்தனை காட்டுறப்போ அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதை பார்த்தாலே போதும். இதை பார்த்துட்டு அடுத்தது நாங்கள் கிரிவலம் போகிறோம். அதுக்காக தான் வந்திருக்கோம்.
ஓ கிரிவலம்.
இங்கே
ஓ கங்கை கொண்ட சோழபுரத்தில் கிரிவலம்.
இங்கே இல்லை, இதுக்கு விருதாச்சலத்தை சுற்றி கிரிவலம் போக ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ
அந்த கோயிலுக்கு கிரிவலம் போயிட்டுருக்கோம்.
ஓ ஓ சரி சரிங்க.
இதை முடிச்சுட்டு அங்கே போகிறோம். வணக்கம்.
இதில் கலந்துக்கிட்டா என்ன சிறப்பு அன்னாபிஷேகத்தில்?
குழந்தை இல்லாதவங்க, முக்கியமாக குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். எண்ணிய காரியம் கைகூடும்.
அந்த சா அன்னத்தை சாப்பிட்டா.
சாப்பிட்டா அவ்வளோ விசேஷம்.
ஓ சரி. ஓ சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகே, மிக்க நன்றி.
இந்த முறை நடக்கும்போது பார்த்தீங்களே பாதியிலே அப்பப்போ நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. சுற்று வட்டார பகுதிகள்லையும் நல்ல கனமழை எச்சரிக்கை தான் விட்டுருந்தாங்க. அதனால இந்த வாட்டி கூட்டம் கொஞ்சம் கம்மிங்க. வெளிநாட்டுல இருந்தும் நிறைய பக்தர்கள் வந்திருந்தாங்க.
இன்னைக்கு வந்தவங்க எல்லாருமே இந்த மழையை கூட பொருட்படுத்தாம சிவனை வந்து பார்த்துட்டு சிவன் ஆசி கிடைக்கணும்னு சொல்லிட்டு வந்தவங்க தான். இந்த மழையிலையும் நம்ம ராஜேந்திர சோழன் கட்டி இந்த பிரம்மாண்டமான கோயிலை பக்கம் அவ்வளோ அழகா இருந்தது. பாருங்க எவ்வளோ நீண்ட வரிசையில பக்தர்கள் காத்துட்டு இருக்காங்கன்னு. இவங்கெல்லாம் போய் பார்க்க சாமியை பார்க்க இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆகும். யாரெல்லாம் கங்கை கொண்ட சோழபுரம் அன்னாபிஷேகத்தை வந்தீங்கன்னு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சாயந்தரம் தீபாராதனை முடிஞ்ச பிறகு இந்த அன்னத்தை பக்தர்களுக்கு தருவாங்க. அப்ப நிறைய பக்தர்கள் அந்த அன்னத்தை வீட்டுகளுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் எடுத்துட்டு போவாங்க. ஏன்னு கேட்டா இந்த அன்னத்தை சாப்பிட்டா நமக்கு நோய் நொடி வராதுப்பா, அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகியும் ரொம்ப நாளா குழந்தை இல்லாதவங்களுக்கு விரைவில் திருமணம் பிறக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சாப்பிட்டாலும் நிறைய பேர் தான் சாப்பிடாம தன்னோட நண்பர்கள் சொந்தக்காரங்களுக்கு தான் எடுத்துட்டு போவாங்க. அந்த காட்சியை நீங்க கங்கை கொண்ட சோழபுரத்துல கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. இந்த அற்புதமான விழாவில் பணி செஞ்ச எல்லாருக்குமே நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கணும். உள்ளூர் மக்கள், மடத்தை சார்ந்தவங்க, கோயில் நிர்வாகம்னு சொல்லி எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கணும். காவல்துறையும் நல்ல ஒரு பாதுகாப்பை எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க. நம்மளும் சிவனை வேண்டிக்கிட்டு கிளம்பிட்டோம். ஓம் நம சிவாய.